புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனை வெறுத்தது ஏன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆர் அவர்கள் கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்களை அரசியல் ரீதியாக மட்டுமே வெறுத்தார். ஆனால் எப்போதும் கவிஞர் கண்ணதாசன் ஐயாவுடைய தமிழ் புலமையை வெறுத்ததே இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சரானவுடன் கவிஞர் கண்ணதாசன் ஐயாவை அரசவை புலவராக நியமித்ததே இதற்கு மிகச்சிறந்த சான்று. இன்னும் ஒரு உதாரணத்தையும் கூறலாம். அதாவது உரிமை குரல் என்ற திரைப்படம் படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருக்கும் போது உரிமை குரல் என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆர், லதா, நம்பியார் என பலரும் நடித்திருந்தனர். அப்போது எம்ஜிஆர் கண்ணதாசன் இடையிலான அரசியல் வேறுபாடுகள் ரீதியான கருத்து மோதல்கள் இருந்து கொண்டிருந்தன. இந்த அரசியல் ரீதியான மோதல்கள் உச்சகட்டத்தில் இருந்த காலம் அது. அப்போது எம்ஜிஆருக்கு பயந்து மற்ற இயக்குநர்கள் எல்லாம் கவிஞர் கண்ணதாசனுக்கு பதிலாக வேறொரு பாடலாசிரியர்களை பயன்படுத்தினர். ஆனால் இயக்குனர் ஸ்ரீதருக்கோ ஒரு பாடலின் சூழலுக்கு இதர பாடலாசிரியர்களின் வரிகள் திருப்தி தரவில்லை. இயக்குனர் ஸ்ரீதர் எம்ஜிஆருக்கு தெரியாமல் கவிஞர் கண்ணதாசனை அணுகி தனக்கு திருப்தி தரும் வகையிலான பாடலை ஒன்று எழுதி பெற்றார். வேறொரு பாடலாசிரியரின் பெயரில் அந்த பாடலை படத்தில் இடம்பெற செய்ய வேண்டும் என்பது இயக்குனர் ஸ்ரீதரின் திட்டமாக இருந்தது. அந்த பாடல் பதிவு செய்யப்பட்டு எம்ஜிஆரிடம் அவருடைய ஒப்புதலை இயக்குனர் ஸ்ரீதர் கோரினார். இந்த பாடலின் வரிகளை கேட்ட உடனேயே எம்ஜிஆர், இது கண்ணதாசன் பாணியாயிற்றே, உண்மையை கூறுங்கள், இந்த பாடலை இயற்றியவர் கண்ணதாசன் தானே என்றார். அப்போது இயக்குனர் ஸ்ரீதர் சூழலை விளக்கி வருத்தம் தெரிவித்துள்ளார். அப்போது எம்ஜிஆர், கவிஞர் கண்ணதாசனுக்கும் எனக்கும் அரசியல் ரீதியான மோதல்கள் உண்டே தவிர கவிஞர் கண்ணதாசனுடைய தமிழ் புலமைக்கு நான் என்றும் ரசிகனே. பாடல் மிக அருமையாக இருக்கிறது, இந்த பாடலே இந்த படத்தில் இடம்பெறட்டும் என்று கூறி அந்த பாடலை உரிமை குரல் என்ற தன் படத்தில் இடம்பெறச் செய்தார் எம்ஜிஆர். அந்த பாடல்தான் விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் காற்று உனக்காகவே நான் வாழ்கிறேன் என்ற பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.